தீபாவளி சரவடி வெடிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் TRB தேர்வுக்கு இன்னும் இரண்டு மாதங்களுக்கு குறைவாக தான் இருக்குது. இந்த இரண்டு மாதங்களையும் நம்ம இப்போ கொண்டாடுற தீபாவளி போல் மிக வெளிச்சமாக சத்தம் போட்டு நீங்கள் படிக்கணும் அப்படின்னா கரெக்டான பிளான் இருக்கணும். கரெக்டான வெயிட்டேஜ் நம்ம ஹண்ட்ரட் எம்சிக்யூஸ்க்கு பத்து யூனிட் இருக்குது. நம்ம எப்படி அதை வந்து கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணணும், எதுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும், இந்த எம்சிக்யூஸ் ப்ராக்டிஸில் என்னென்ன தப்பு பண்ணுவோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து முக்கியம். ஸோ அதனால் வர இருபத்தி நாலாம் என்ன பண்ணுறோம், எல்லா இப்போ டிஸ்பிளே ஆகக்கூடிய எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எம்சிக்யூஸ் ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். அட் the same time நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த எம்சிக்யூஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறதுல ஒரு சயின்டிஃபிக் அப்ரோச் அப்படின்னு நான் ஒன்று உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். எம்சிக்யூஸ் அப்படிங்கிறது டெஃபினட்டாக நாலு ஆப்ஷனில் ஒரு சாய்ஸ் நம்ம சூஸ் பண்ணுறது தான். பட் ஒரு நூறு எம்சிக்யூஸ் அண்டர் ஸ்ட்ரெஸ், அண்டர் ஒரு கண்ட்ரோல்டு என்வாயர்மெண்ட் அப்படிங்கும்போது நம்ம படித்ததே வந்து நம்ம எம்சிக்யூல போய் தப்பு பண்ணுவோம். அந்த தப்பை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்லக்கூடிய இந்த சயின்டிஃபிக் அப்ரோச். ஸோ அதனால் இந்த தீபாவளியில் தீபாவளி நல்லபடியாக கொண்டாடி முடிச்சுட்டு வாங்க. நம்ம இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து ஒவ்வொரு சப்ஜெக்டையும் நம்ம வந்து அனலைஸ் பண்ணி எப்படி அதை பாஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் தொடர்ந்து சொல்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். எல்லோருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.